குடிக்க தண்ணி இல்ல, சாப்பிட சோறு இல்லைன்னு ஒரு பக்கம் கஷ்டப்படுறாங்க. ஆனா இங்க ஒரு நாட்டுல 8 புது நீர்மூழ்கி கப்பல் வாங்குறதுல தான் அம்புட்டு அக்கறை. பாகிஸ்தான் சீனா கிட்ட இருந்து மொத்தமா 8 நீர்மூழ்கி கப்பல் வாங்க போகுதாம். அதுல முதல் கப்பல் அடுத்த வருஷமே சேவைக்கு வந்துடுமா. $5 பில்லியன் ஒப்பந்தமா இது. இதுல 4 கப்பல் அங்கேயும் மீதி 4 நம்ம கராச்சி கப்பல் கட்டும் தளத்திலையும் கட்டுவாங்களாம். கடற்படை பாதுகாப்பை பலப்படுத்துறதா அட்மிரல் சொல்றாரு. ஆனா இங்க தான் ஒரு பெரிய கேள்வி வருது. தண்ணி சோறுன்னு அடிப்படை விஷயத்துல கவனம் செலுத்தாம எதுக்கு இந்த நீர்மூழ்கி கப்பல் ஆசையா? இதனால இந்தியாவுக்கு ஏதாவது ஆபத்தான்னு பார்த்தா அனுபவப்பட்ட உலக அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா உள்நாட்டுல செஞ்ச அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் வெளிநாட்டு கப்பல்கள்னு வேற லெவல்ல இருக்கு. இந்த 8 கப்பலெல்லாம் இந்தியாவுக்கு முன்னாடி ஒரு ஜுஜிபி மாதிரி தான். இதை வச்சு இந்தியாவை மிரட்டலாம்னு நினைக்கிறது பாகிஸ்தானோட ஒரு சின்ன புள்ளத்தனமான எண்ணம்னு கடுமையா விமர்சிக்கிறாங்க. மக்களோட அடிப்படை தேவைகள் நலன்ல கவனம் செலுத்துங்க. இந்த ராணுவ பலப்பரீட்சையில காட்டுற அக்கறைய அடிப்படை பிரச்சனைகள்ல காட்டுனா நிலைமை எவ்வளவு மாறும்னு பாகிஸ்தான் தலைவர்களுக்கு அறிவுரை சொல்றாங்க வல்லுநர்கள். உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.